அண்ணா, காப்பி போடுண்ணா, கொஞ்சம் சக்கரை தூக்கலாம். ஆம்பா, உட்காரு. தம்பி, எனக்கு ஒரு காப்பி போடுப்பா, சக்கரை இல்லாம போடுப்பா. ஒரு கப்பு காப்பி குடிக்கிறதுக்கு நடையா நடக்க வேண்டியதா இருக்கு. தெருவுக்கு தெரு டீ கடை இருக்கவோ ஏதோ என்ன மாதிரி ஜீவவாசிங்க உயிர் வாழுது. என்ன பெரியப்பா, என்னய்யா நீ இந்த பக்கம்? ஒரு கிளாஸ் காப்பி தான் கேட்டேன் பெரியப்பா. காப்பி தூள் இல்ல, டீ தூள் இல்ல, பால் இல்லன்ட்டு கடைசியில போய் டீ கடை போய் குடின்ட்டா. நானும் தான் உன் பெரியம்மா கிட்ட ஒரு கப்பு டீ தான் கேட்டேன். கை காலு வலிக்குது, அது வலிக்குது, இது குடையுது, மூட்டு வலிங்கிறா. எந்திக்கே முடியாதவ காப்பி டீ கேட்ட உடனே எந்திரிச்சு ஆட்டம் ஒண்ணு ஆடுவா பாரு. <laughs> ஏன்யா சிரிக்கிற? ஏதோ என் பிரச்சனை இன்னைக்கு நாளைக்கோ சரியாயிடும்னு பார்த்தேன். ஆக, இதோ இந்த நீங்க கம்பு பிடிச்சி நடந்து வர்றீங்களே, அந்த மாதிரி நான் நடந்து வர வரைக்கும் தீராது போல இருக்கே. கடைசி வரைக்கும் பொண்டாட்டி கையில இருந்து டீ காப்பி வாங்கி குடிக்க முடியாது போலயே. <laughs> கனவுல கூட என் பொண்டாட்டி டீ தர மாதிரி கனவு வரும்னு பாக்குறேன். இத்தனை வருஷம் ஆகுது, அந்த மாதிரி கனவுல கூட வர மாட்டேதுன்னா பாத்துக்கய்யா. <laughs>